நான் உங்களை கேட்கணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு. உங்களுக்கு ஏற்கனவே நான் மினிஸ்டராக இருக்கிற நேரம் காசு கொடுத்தேன் பாடசாலை ஒன்று கட்டுறதுக்கு. அப்போ நீங்கள் எல்லாம் என்ன சொன்னீங்க? வேணாம்னு விட்டுட்டோம். இப்போ திருப்பி பேசி இப்போ வெளிநாட்டில் ஒரு இதை கூட பேசணும். அவங்க கனடாவில் உள்ளவங்க பேசி அவங்க 1500 இங்கிலீஷ் மீடியம் ஒன்று கட்டுறதுக்கு. அப்போ உங்களுக்கு கிரவுண்டெல்லாம் அப்படியே இருக்கும். அது இல்லாமல் அந்த அதை பார்த்தீங்க நாங்கள் கேட்டிருக்கோம். இந்த மாதிரி இடம் தோட்டங்களை கொடுக்க மாட்டாங்க, சரியா? இந்த மாதிரி இடம் தோட்டங்களை கொடுக்க மாட்டாங்க, சரியா? அப்போ நம்ம பேசி எடுத்திருக்கோம். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டி விட்டுருங்க.
ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடித்த கதையாக ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. குறிப்பாக நுவரெலியா பூண்டுலோயா ஹைரோ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோட்டத்துல இந்த சம்பவத்தை செய்தவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரத்துல முன்னாள் மத்திய மாகாண கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய மருதபாண்டி ராமேஸ்வரன். அவர் குறித்தான ஒரு மிக முக்கியமான காணொலி வெளியாக இருக்கின்றது. அந்த காணொலியை வந்து நாங்கள் பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு பெரிய நாடு, ஒரு ஆண்டுகள் தான் நீங்கள் வந்து ஜனாதிபதியாக பதவி வகிக்கலாம், எனவே ஒரு ஆண்டு தான் உங்களுக்கு காலக்கெடு என்பதாக மிக முக்கியமான ஒரு விடயத்தை வந்து கூறி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்ட நாமல் ராஜபக்ச அவர்கள் அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் தான் வந்து போட்டி போட மாட்டேன் என்பதாக அறுதியான ஒரு விடயத்தை வந்து கூறியிருக்கின்றார். இது குறித்தான விடயங்களை நாங்கள் முழுமையாக பார்க்கலாம். வாருங்கள். இது விஜே தினேஷ் விலாக். அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு காணொலி சமூக வலைத்தளங்கள் வந்து பரவி கொண்டிருக்கின்றது. இந்த காணொலியை, இந்த சம்பவத்தை நடத்தினவர் யார் சொல்லி பார்த்தீங்கன்னா முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் மத்திய மாகாண முன்னாள் கல்வி அமைச்சராகவும் கடமையாற்றிய சிடபிள்யூசியுடைய மிக முக்கியமான உறுப்பினராக இருக்கக்கூடிய மருதபாண்டி ரமேஸ்வரன் தான் இந்த சம்பவத்தை வந்து நிகழ்த்தியிருக்கிறாரு. என்ன சம்பவம் சொல்லி பார்த்தீங்கன்னா நுவரெலியா காணப்படுகின்றது. நுவரெலியாவில் பூண்டுலோயா என்ற ஒரு நகரம், பூண்டுலோயாவில் ஹைரோ என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோட்டம் காணப்பட்டிருக்கிறது.
ஏற்கனவே நான் மினிஸ்டராக இருக்கிற நேரம் காசு
இந்த தோட்டத்துல ஒரு பொது மயானம் வந்து காணப்பட்டிருக்கின்றது. அதாவது பொதுமக்கள் இறந்ததுக்கு பிறகு நல்லடக்கம் செய்யக்கூடிய ஒரு பொது மயானம்.
திருப்பி பேசி இப்போ வெளிநாட்டில் ஒரு
இந்த மயானம் வந்து ஒரு தரிசு நிலமாக காணப்பட்டிருக்கின்றது.
பேசி அவங்க 1500
அது வந்து எஸ்டேட்டுக்கோ எந்த ஒரு நிறுவனத்துக்கோ வந்து உரிமை கோரப்படாத ஒரு பொதுவான இடம்.
லேண்ட்
எனவே அப்படி இருக்கக்கூடிய அந்த பொதுவான ஒரு இடத்தை வந்து எப்படியாவது ஆட்டையை போட்டு அதை வந்து தான் பெற்றுக்கொள்ளும் என்ற நோக்கத்துல வந்து அவர் கூறின கதை, இந்த தோட்டத்துல இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு சர்வதேச பாடசாலை வந்து குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாடசாலை வந்து அமைக்க போறோம்.
இங்கிலீஷ் மீடியம் இந்த மாதிரி இடம் தோட்டங்களை கொடுக்க மாட்டாங்க.
அதற்காக இந்த நிலத்தை வந்து நாங்கள் வந்து எடுக்க போறோம்.
பேசி எடுத்திருக்கோம்.
அதுக்காக அரசாங்கத்திடம் நாங்கள் பேசிவிட்டோம், அரசாங்கத்திடம் அனுமதியும் கிடைக்கப்பட்டுள்ளது என்பதாக வந்து அவர் பேசுறது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்கக்கூடிய மக்களை பார்த்து உங்களுக்கெல்லாம் அதை சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, உங்கள்கிட்ட வந்து அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன் என்பதாக வந்து சில விடயங்களை வந்து கூறியிருக்கிறாரு.
உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் செய்யுங்க, இல்லாட்டி
இது குறித்தான சம்பவம் தான் இப்பொழுது மிக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எனவே தொடர்ச்சியாக நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எனவே நீங்களே பார்த்து புரிந்து கொள்ளுங்கள் இதுல என்ன நடக்குது ஏது நடக்குது என்பதாக. சரி, அடுத்ததாக நீங்க பார்க்கலாம். மிக முக்கியமா பாத்தீங்கன்னா ஜனாதிபதி anurakumaradissanayake பல விடயங்களை வந்து மும்முரமாக நின்று செயற்படுத்தி கொண்டு வருகின்றார். அந்த வகையில தொடர்ச்சியாக பல சந்திப்புகள் இடம்பெற்று வருகின்றன. ஒன்று IMF அதிகாரிகளுடனான சந்திப்பு, அதே வெளிநாட்டு ராஜதந்திரிகளுடனான சந்திப்பு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இருந்தா மிக முக்கியமாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெயசங்கர் அவர்களையும் சந்தித்திருந்தார். இந்த சந்திப்பின் பொழுது மிக முக்கியமாக டெல்லிக்கு வருகை தருமாறு பிரதமர் மோடி அவர்கள் வந்து அழைப்பு கொடுத்திருந்தார். எனவே அடுத்து வரக்கூடிய சில நாட்கள்ல வாரங்கள்ல வந்து ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் முதலாவது தன்னுடைய வெளிநாட்டு பயணமாக வந்து இந்தியாவுக்கு செல்வார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தான் குறிப்பாக வெளிநாட்டு ராஜதந்திரிகளாக இருக்கக்கூடிய பலரும் வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ரஷ்யாவை காணப்படலாம், சீனாவை காணப்படலாம், அமெரிக்காவை காணப்படலாம். இப்படி பலரும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் வந்து ஜூலி சங் உங்கள் அனைவருக்கும் தெரியும், அமெரிக்க இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி, அவங்களும் சந்தித்திருந்தாங்க. எனவே அந்த சந்தர்ப்பத்துல அவருடனான சந்திப்புல பல விடயங்களை வந்து மும்முரமா தெளிவா வந்து பேசியிருக்கிறாங்க. அப்படி சந்தித்ததுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு நபர்கிட்ட ஊடகங்கள் மத்தியில வந்து சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக anurakumaradissanayake அவர்களுக்கு நாங்கள் ஆட்சி புரிவதற்கு ஒரு வருடம் தான் நாங்கள் வந்து முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம். அப்படி வழங்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அவர் கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளையும் அவர் நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றாத பட்சத்துல நாங்கள் அடுத்த கட்டம் என்ன என்பது குறித்து நாங்கள் சிந்திப்போம் என்பதாக மிகவும் ஒரு வினயமான விடயத்தை வந்து உண்மைத்தன்மையோடு கூறியிருக்கிறார். எனவே இலங்கையை பொறுத்தவரையில் அதிகமாக ஊழல், அதன் குற்றச்சாட்டுகள், பண சலவை மற்றும் திருட்டு போன்ற பல சம்பவம் நடைபெறக்கூடிய நாடாக காணப்படுகின்றது. எனவே இது அனைத்தையும் கடந்து வருவதற்கு anurakumaradissanayake அவர்கள் வந்து உறுதி பூண்டுள்ளார்கள். எனவே அவர் சொன்னது போன்று மக்களுக்கு தன்னுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றினால் சிறப்பானதாக இருக்கும். அது மட்டும் நாங்கள் ஒரு வருடம் கால அவகாசம் அவர்களுக்கு வழங்குகின்றோம். அவர் எந்த அளவுக்கு ஆட்சி புரிகின்றார் என்பதை பார்த்துதான் அடுத்த தீர்மானத்தை நாங்கள் எடுப்போம் என்பதை வந்து ஜூலி சங் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக வந்து காணப்படுகின்றது. சரி, அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜப்பானும் ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றது. தொடர்ச்சியாக anurakumaradissanayake தலைமையிலான இந்த அரசாங்கம் வந்து ஊழல்வாதிகளுக்கு வந்து பின்னிக்குமாக இருந்தால், அவர்களை வந்து தண்டிக்காமல் கைது செய்யாமல் இருக்குமாக இருந்தால் நாங்கள் எங்களுடைய ஆதரவை எதிர்காலத்தில் வழங்க மாட்டோம். எனவே ஊழல்வாதிகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஜப்பானும் விடாப்பிடியாக நின்றிருக்கின்றது. இதுதான் இப்பொழுது இலங்கையில் அதிகமாக பேசப்படுகின்ற முணுமுணுக்கப்படுகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து மிக முக்கியமாக செயற்படக்கூடிய ஒரு கூட்டணியாக இல்லைன்னு சொன்ன ஒரு சங்கமாக மாறியிருக்கின்றது உயிர்த்த ஞாயிறு அந்த ஸ்பெஷல் போஸ்ட் வந்து எனவே இப்பொழுது வந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே அவர்கள் வந்து உண்மையான குற்றவாளிகளை வெகு விரைவில் நாட்டுக்கு வந்து அவர்கள் கூறப்போகின்றார்கள். இப்படியான விடயமும் மிக முக்கியமாக இருக்கின்றது. சரி, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தான் இலங்கையில மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுவது முன்னாள் ஜனாதிபதி, அதே நேரத்தில் வந்து நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலுடைய வேட்பாளராக களமிறங்கிய நாமல் ராஜபக்ச ஒரு விஷயத்தை வந்து அறிவித்திருக்கின்றார். அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தான் போட்டி போட போவதில்லை. அப்படின்னா அவர் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான், குறிப்பாக நீங்களே நினைக்கிற மாதிரி சரிதான், தேசிய பட்டியல் மூலமாக வந்து நாடாளுமன்றத்துக்கு வரப்போகின்றார். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தான், நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் பெற்றுக்கொண்ட வாக்குகளானது
3,42,781 வாக்குகள்.
எனவே இந்த வாக்குகளை வைத்துக்கொண்டு அவரால் வந்து அடுத்து வரக்கூடிய அந்த பார்லிமெண்ட் தேர்தலில் அவர் தலைமையில் ஒட்டுக்கட்சி வந்து களமிறங்கினால் கிடைக்கக்கூடிய ஆசனங்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக கிடைத்துவிடும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இருந்தால் அவருக்கே பார்லிமெண்ட் செல்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். எனவேதான் கட்சியினுடைய மிக முக்கியமான அங்கத்தவர் தலைவர் என்ற வகையில வந்து தான் செயற்பட்டு தேசிய பட்டியல் மூலமாக வந்து பாராளுமன்றத்துக்கு செல்லலாம், இது நாகரிகமாக இருக்கும் என்பதாக கருதி அவர் வந்து அடுத்து வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் வந்து அவருடைய வேட்பு மனுவை வந்து தாக்கல் செய்யவில்லை. எனவே பார்த்தீங்களா இருந்தால் அவர் வந்து தேசிய பட்டியல் மூலமாக அந்த கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கிடைக்கும், அதிலிருந்து அவர் போனஸ் ஆசனங்கள் கிடைக்கும். அந்த போனஸ் ஆசனத்தில் ஒரு ஆசனத்தை இவர் பெற்றுக்கொண்டு நாடாளுமன்றம் செல்லப் போகின்றார். அவரோடு இணைந்ததாக தம்மிக்க பெரேரா, அலி சப்ரி, காமினி லோககே என்று சொல்லி அந்த பட்டியல் நீண்டு கொண்டு செல்கின்றது. இவர்கள் அனைவரும் தேசிய பட்டியல் மூலமாக வந்து நாடாளுமன்றத்திற்கு மீண்டும் செல்ல போகின்றார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் மக்கள் மத்தியில் சென்று வாக்குகள் சேகரிக்க மாட்டார்கள். இது நாகரிகம் கருதி அதே நேரத்தில் வந்து தோற்றுவிடுவோமோ என்ற பயம் கருதியும் ஒரு தன்மான பிரச்சனையாகத்தான் இப்படியான ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கின்றார்கள். எனவே இதுதான் இன்றும் இப்பொழுது அதிகமாக இலங்கையில பேசப்படுகின்ற விடயமாக மாறுகின்றது. இப்படி நாளாந்தம் பல்வேறு விடயங்கள் ஒவ்வொரு நாளும் இலங்கை அரசியலில் மிக மிக சூடுபிடித்துக் கொண்டிருக்கின்றது. இப்படியான விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நானும் தயாராக இருக்கின்றேன். எனவே என்னுடைய யூடியூப் தளமான பிஜே தினேஷ் விலாக் என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் என்னுடைய காணொலிகளையும் பகிர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.